ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப சிம்பிளான ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஆனால் டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கக்கூடிய வகையிலையும் இருக்கும். சக்கரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு சீசன்லாம் இப்போ இருக்கிறதுனால நிறைய இடங்கள்ல நிறைய கடைகளில் வந்து ஈஸியாக கிடைக்குது. அப்படி கிடைச்ச சக்கரவள்ளி கிழங்கை வச்சு தான் ஒரு சூப்பரான ஸ்நாக் வந்து செஞ்சுருக்கேன். முதல்ல இந்த ரெசிபி செய்யறதுக்கு சக்கரவள்ளி கிழங்கை வேக வச்சு எடுத்துக்கணும். தண்ணியிலையும் போட்டு வேக வைக்கலாம். அப்படி வேக வைக்கிறத விட நீங்கள் இட்லி பாத்திரத்தில் வேக வச்சுக்கோங்க. அப்படி இல்லைனா ஸ்டீமர் இருந்ததுன்னா ஸ்டீமர்லேயும் நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. மொத்தமாக முந்நூற்றம்பது கிராம் அளவுக்கு நான் சக்கரவள்ளி கிழங்கை எடுத்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மேலே இருக்கிற இந்த தோலை ஃபுல்லாக எடுத்துட்டு கிழங்கை நல்லா நைஸாக வந்து மசிச்சு எடுத்துக்கலாம். சூடு நல்லா ஆறுனதும் கையிலேயே நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஃபோக் ஸ்பூன் வச்சு கூட நீங்கள் நல்லா நைஸாக வந்து மசிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் வெல்லம் வந்து சேர்த்துக்கிறேன். நான் எடுத்திருந்த முந்நூற்றம்பது கிராம் சக்கரவள்ளி கிழங்குக்கு நூறுலேருந்து ஒரு நூற்றி இருபது கிராம் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிட்டா கரெக்டாக இருக்கும். அரை கிலோ சக்கரவள்ளி கிழங்கு எடுக்கிறீங்கன்னா நூற்றி ஐம்பது கிராம்லேருந்து இரநூறு கிராம் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி மட்டும் சேர்த்துக்கலாம் வெல்லம் கரையிறதுக்காக. தூசி இருந்ததுன்னா கொஞ்சம் வடிகட்டி யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா அப்படியே நீங்கள் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு மசிச்சு வச்சுருக்கிற அந்த சக்கரவள்ளி கிழங்கை வந்து சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெள்ளை கரைசலில் தண்ணி அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப நேரம் குக் பண்ணுற மாதிரி இருக்கும். சும்மா வெள்ளை கரையிறதுக்காக மட்டும் ரெண்டு மூணு ஸ்பூன் சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கலந்து கொடுத்தீங்கனாலே போதும், நல்லா கெட்டியான பதத்துக்கு வந்துடும். பாருங்கள், இது போல் நல்லா கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் உள்ளே வந்து பூர்ணம் ஸ்டஃப் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுட்டு இன்னொரு பக்கம் மாவு வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பவுலில் ஒன்றரை கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். கொழுக்கட்டை மாவு எடுத்துக்கோங்க. வீட்டிலே அரைச்ச மாவாக இருக்கட்டும், இல்லைனா கடையில் வாங்கின மாவு கூட நீங்கள் கொழுக்கட்டை மாவு வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ கடை மாவு தான் யூஸ் பண்ணுறேன். ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் உப்பையும் சேர்த்துட்டு நல்லா சூடு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த சூடான தண்ணியை இந்த மாவில் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். தண்ணி சூடாக இருக்குன்றதுனால கொஞ்சம் ஸ்பூன் வச்சோ இல்லை கரண்டி வச்சோ நல்லா கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கை வச்சு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூடாக இருக்கணும்னு கூட இல்லை, கொஞ்சம் வார்மாக இருந்தாலும் ஓகே. நான் கொஞ்சம் சுடு தண்ணியை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாவு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். ரொம்ப கெட்டியாக இல்லாமல் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சின்ன சின்ன உருண்டைகளாக வந்து உருண்டை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப பெருசாக இல்லாமல் குட்டி குட்டியாக வந்து உருண்டை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் குழியாக இருக்கிற மாதிரி நல்லா இது போல் ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இன்னொரு பக்கம் ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பூர்ணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இது போல் சின்ன சின்ன உருண்டைகளாக வந்து உருண்டை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது போல் மாவை சின்ன சின்னதாக எடுத்து உருண்டை பண்ணி தட்டி எடுத்ததுக்கப்புறம் உள்ள இந்த பூர்ணத்தை வச்சுட்டு நல்லா உருண்டையாக வந்து பிடிச்சிக்கணும். விரிசெல்லாம் எதுவும் இல்லாத மாதிரி ஃபுல்லாக பூர்ணம் வெளியில் தெரியாத மாதிரி கவர் பண்ணிவிட்டு நல்லா நைஸாக வந்து இது போல் கையில் வந்து உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்க, சூப்பராக வந்து பால்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதே போல் மீதி இருக்கிற எல்லா மாவையுமே நான் வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து பூர்ணத்தையும் உருண்டைகளாக எடுத்து வச்சுட்டு நம்ம டக்கு டக்குன்னு உள்ளே ஸ்டஃப் பண்ணி உருண்டை பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னா டக்குன்னு ஒரே டைமில் இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணதுக்கப்புறம் இட்லி பாத்திரத்தில் வச்சுக்கலாம். பாத்திரத்தில் ஏற்கனவே தண்ணி ஊற்றி வச்சுட்டு தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா தான் நம்ம வந்து வேக வைக்கவே ஸ்டார்ட் பண்ணணும். இட்லி தட்டில் எண்ணெய் தடவிட்டும் நீங்கள் வச்சுக்கலாம். அப்படின்னா இது போல் ஒரு காட்டன் துணியை தண்ணியில் நனைச்சிட்டு தண்ணி இல்லாமல் புழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலே அந்த உருண்டைகளை வச்சுட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப பெருசு பெருசாக உருண்டைகள் இல்லாமல் குட்டி குட்டியாக இருந்துச்சுன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கும். குட்டீஸ் எல்லாம் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அடடா இது ரொம்ப புதுசாக இருக்கே ஸ்நாக் வந்து அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப விரும்பியும் சாப்பிடுவாங்க. சின்னவங்க மட்டும் இல்லாமல் பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். மூடி போட்டு மூடி வச்சிடுறேன். பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அப்படின்னா ஒரு பன்னெண்டு நிமிஷம் நீங்கள் குக் பண்ணிங்கனாலே போதும், நல்லா சூப்பராக வந்து கொழுக்கட்டை வந்து ரெடி ஆகிடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா குக் ஆகிட்டு வந்துருச்சு. தண்ணி தொட்டு நம்ம தொட்டு பார்த்தோம்னா தெரியும் நல்லா ஒட்டாமல் இருக்கும், வெந்திருக்குன்னு அர்த்தம். நீங்கள் செக் பண்ணி கூட பார்க்க வேண்டியதில் பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் வேக வச்சுக்கிட்டிங்கன்னா போதும், நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். துணி போட்டு தான் வேக வச்சுருக்கோன்றதுனால இட்லி தட்டில் ஒட்டாது. அப்படியே எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். சுட சுட சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். உள்ளே ஸ்டஃப் பண்ணியிருக்கிற பூர்ணம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ சீசனுக்கு என்ன கிடைக்குதோ அதை வச்சு கூட நம்ம செய்யலாம். நான் அந்த மாதிரி தான் சக்கரவள்ளி கிழங்கு கிடைச்சதுன்னு உள்ளே வந்து பூர்ணம் வந்து சக்கரவள்ளி கிழங்குல ரெடி பண்ணியிருக்கேன். நீங்கள் நார்மலாக வெறும் தேங்காய் வெல்லம் பூர்ணம் செஞ்சிங்கனாலும் ஓகே, இல்லை வேர்க்கடலை பூர்ணம் செஞ்சு நீங்கள் வந்து ஸ்டஃப் பண்ணாலும் ஓகே. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாலாம் உள்ளே வந்து பூர்ணம் வந்து ஸ்டஃப் பண்ணணும்னா நட்ஸ்லாம் கூட போட்டு டேட்ஸ் போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி கூட அதை கூட ஸ்டஃப் பண்ணி கொடுக்கலாம். உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி உள்ளே வந்து பூர்ணம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக மேலே இருக்கிற மாவு சூப்பராக வந்திருக்கு வெந்து. உள்ளேயும் பூர்ணம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது சாப்பிட. கண்டிப்பாக இது போல் நீங்கள் உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil food masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.